இன்றைக்கு கூட நான் வரும்போது
சும்மா தூக்குனீங்களா? சும்மா இறக்குனீங்களா?
செய்தி பார்த்தேன். EdappadiPalanisami பொறாமையில பேசிட்டு இருக்காரு, திமுக ஆட்சியில் நிறைய திட்டங்களை நிறைவேற்றிட்டோம், அது அவர்களால் பொறுத்து கொள்ள முடியலன்னு.
ஏங்கா முனியாண்டி டேல மூஞ்சிய பாரு, உம்முன்னு இருக்கு. இருக்காதா பின்ன கேரங்க புடிச்சுமா.
அண்ணா திமுக 50 ஆண்டு காலம் இந்த கட்சியில இருந்து பணியாற்றுவேன். பல்வேறு நிலையில இருந்து பல்வேறு பொறுப்புகளை பெற்று பணியாற்றியவன். நான் உழைப்பால் உயர்ந்திருக்கின்றேன், உழைப்பால் உயர்ந்திருக்கின்றேன்.
I know.
What, yeah?
I know.
I am your best friend.
Okay, okay, okay.
Okay.
Continue பண்ணு.
<laughs> Next.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.